இந்த பச்சை தாரா அதீத செல்வத்தை தரும் தேவதை பார்வதி தேவியின் அம்சம். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பச்சை தாராவின் மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்து வர அளவில்லா செல்வம் சேரும். பச்சை தாரா தாராவின் அம்சம். பச்சை தாரா புத்தர். டி ஆரா பௌத்தத்தில் ஒரு பெண் புத்தர். தாரா என்பது இரக்கத்தின் உள் உணர்வுகளை புரிந்து கொள்ள தியானத்தின் போது வணங்கப்படும் ஒரு தியான தெய்வம். பச்சை தாரா என்பது தாராவின் ஒரு அம்சம். அவலோகிதேஸ்வரர் புத்தர் உலகில் ஏற்படும் துன்பங்களைக் கண்டு அழுதபோது அவரது கண்ணீர் ஒரு ஏரியை உருவாக்கியது. அதில் ஒரு தாமரை மலர்ந்தது மற்றும் தாமரையிலிருந்து தாரா தேவி தோன்றினார். வலது கண்ணின் கண்ணீரில் இருந்து பச்சை தாரா தேவி பிறந்தாள். அவள் ஒரு இரட்சக தெய்வம் மற்றும் பயத்திலிருந்து பாதுகாப்பு மற்றும் மாயையை அகற்றுவதோடு தொடர்புடையவள். ஒரு முழு ஞானம் பெற்ற பெண் புத்தர், தாரா இரக்கம் மற்றும் ஞானத்தின் உண்மையானவர். பச்சை தாரா என்பது தாராவின் மிகவும் ஆற்றல் வாய்ந்த வெளிப்பாடாகும். அவளுடைய நிறம் இளமை வீரியத்தையும் செயல்பாட்டையும் குறிக்கிறது. கர்மாவின் செயல் பௌத்த கடவுள் அமோகசித்தியும் பச்சை நிறத்துடன் தொடர்புடையவர். இதனால் அவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதை குறிக்கிறது. இது பச்சை தாரா ஒரு செயலின் தெய்வம் என்ற கருத்தை மேலும் உறுதிப்படுத்துகிறது. அவள் ஒரு குறிப்பிட்ட தோரணையைக் கொண்டிருக்கிறாள். அது மற்ற தாராக்கள் மற்றும் பிற பெண் தெய்வங்களிலிருந்து அவளை வேறுபடுத்துகிறது. பச்சை தாரா அடிக்கடி தனது வலது கையுடன் தாராள மனப்பான்மையின் முத்திரையுடன் காணப்படுகிறார். மேலும் அவரது இடது கை நீல தாமரை மலரை பிடித்துள்ளார். முத்ரா என்பது ஒரு குறியீட்டு கைசைகையாகும். அதே நேரத்தில் தாமரை என்பது இருண்ட காலத்திலும் அழகு இருப்பதை நினைவூட்டுகிறது. மிக முக்கியமாக பச்சை தாரா தனது வலது காலை நீட்டி செயலில் இறங்க தயாராக இருக்கிறார். தேவைப்படும் எவருக்கும் கோடிக்கணக்கில் உதவவும் அவள் எப்போதும் தயாராக இருக்கிறாள். பச்சை தாரா ஓவியத்தின் நன்மைகள். ஐந்து உறுப்புகளில் மரத்தின் உறுப்புடன் பச்சை இணைக்கப்பட்டுள்ளது. மர உறுப்பு புத்துணர்ச்சி, இரக்கம், நெகிழ்வுத்தன்மை மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் அதிக சிகிச்சை மற்றும் நல்லிணக்கத்தை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் பச்சை தாரா ஓவியத்தை வைக்கலாம். நீங்கள் வழக்கமாக தியானம் செய்யும் பலிபீடம் அல்லது இடம் இருந்தால் பச்சை தாரா வரவேற்கத்தக்க கூடுதலாக இருக்கும். உங்கள் ஆன்மீக வாழ்வில் அவர் அளிக்கும் அனைத்து ஞானத்தையும் நீங்கள் ஆராயலாம். நீங்கள் வீட்டிற்குள் வரும்போதும் வெளியே வரும்போதும் அவளை பார்ப்பது இரக்கம் பற்றிய அவளுடைய போதனைகளை ஒப்புக்கொள்ளவும் நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவூட்டவும் உதவும். திபெத்திய புத்த மதத்தில் தாரா அனைத்து புத்தர்களின் தாய் டோல்மா என்றும் குறிப்பிடப்படுகிறாள். அவளுக்கு இருபத்தொன்று வடிவங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் வெவ்வேறு நிறம் மற்றும் ஆன்மீக குணங்களால் குறிப்பிடப்படுகின்றன.
இவற்றில் பச்சை தாரா மற்றும் வெள்ளை தாரா மிகவும் பிரபலமானவை. பொதுவாக இந்த மந்திரம் பச்சை தாரா ஞானம் மற்றும் செழிப்பு தெய்வம் என்று கூறப்படுகிறது. இரக்கத்தின் போதிசத்வாவான அவலோகிதேஸ்வரரின் பெண் இணையாக அவள் கருதப்படுகிறாள். பச்சை தாரா மந்திரம். ஓம் தாரே துத்தரே தூரே சோஹா. மந்திரத்தின் நேரடி பொருள்: வெற்றியாளர்களின் அன்னையான விடுதலையாளருக்கு நான் வணங்குகிறேன். தாரை அனைத்து உலக துன்பங்களிலிருந்தும் விடுதலைக்காக நிற்கிறது. துட்டரே நமது பொருள் மற்றும் ஆன்மீக அச்சங்களிலிருந்து விடுதலையை பிரதிபலிக்கிறது. நோய்களில் இருந்து விடுதலை அடைவதற்காக. சோஹா ஸ்வாஹா என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து உருவானது, அதாவது ஆசீர்வாதங்களைப் பெற கடவுளுக்கு மரியாதை அல்லது காணிக்கை. பச்சை தாரா மனிதர்களை பாதுகாக்கிறது மற்றும் உலக மற்றும் ஆன்மீக வாழ்க்கையில் ஆபத்துகள் மற்றும் தடைகளை அகற்ற உதவுகிறது. பச்சை தாரா மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் தாராவின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் மற்றும் அவளது பாதுகாப்பை கோரலாம். பச்சை தாரா பல ஆயுதங்களுடன் சித்தரிக்கப்படுகிறார். அனைவரையும் காப்பாற்றுவதற்காக அவர் வளர்த்துக் கொண்ட சக்திகளையும் பண்புகளையும் குறிக்கிறது. அவள் அடிக்கடி தாமரை நிலையில் இருந்து ஒரு கால் வெளியே சித்தரிக்கப்படுகிறாள். தேவைப்படும்போது விரைவான மற்றும் தீர்க்கமான பதிலுக்காக கீழே நீட்டிக்கப்படுகிறாள். தாரா மந்திரம் பெரும்பாலும் உடல், மன அல்லது உணர்ச்சி தடைகளையும் உறவுகளில் ஏற்படும் தடைகளையும் போக்க பயன்படுகிறது. பச்சை தாரா மிகவும் சுறுசுறுப்பாகவும் அனைத்து உயிரினங்களுக்கும் உதவ கீழே இறங்குகிறார். தாரா மந்திரத்தை ஜபிக்கும்போது ஒருவர் விட்டுவிட்டு ஆற்றலை நமக்குள் கொண்டு வர வேண்டும். இதனால் உள் அமைதியும் தெளிவும் ஏற்படும்.